கோட்டீஸ்வரன், 4 பேரும் பேசினதை கேட்டிருப்பீங்க. என்ன காரணத்திற்காக வந்து அவர்கள் பாஜக விமர்சிக்கிறோன்னு திமுக தரப்பில் சொன்னாங்க. நாங்கள் இல்லை, என்ன காரணத்தினாலும் நாங்கள் வெற்றி பெற்றுவிடுவோம் என்ற நம்பிக்கையும் அவர் கொடுத்து சொல்கிறாரு. அப்போது உங்களுடைய பார்வையில் ஒரு பத்திரிகையாளராக இந்த களம் என்பது இப்போது dmk versus admk பைப்போலாரிட்டி தான் தொடர்கிறது என்று சொன்னாலும் கூட இப்போ களத்தில் 2 பேரும் பேசக்கூடிய பேச்சுக்கள் இந்த மெயின் ஸ்ட்ரீம்குள்ளே வந்துட்டோமா, அங்கே அந்த நிலையை நோக்கி போயிடுச்சா? அதுக்குள்ளேயே
கண்டிப்பாக இன்றைய முதலமைச்சரும் சரி, எதிர்க்கட்சி தலைவரும் சரி, அவங்க சொல்கிறாங்க நாங்கள் திருப்பி ஆட்சிக்கு வருவோன்றாங்க. அதற்கு திமுகவுக்கு போதிய வலிமையும் இருக்குது, பிரச்சார யுக்திகளும் இருக்குது. அதேமாதிரி அதிமுகவும் நிறைய தேர்தலில் வெற்றி பெற்ற ஒரு கட்சி. அவங்க சொல்கிறாங்க இது வந்து பாஜக, அதாவது இதில் ரொம்ப கூர்ந்து கவனிக்க வேண்டியது என்னென்னா, அதிமுகவும் சரி bjpயை ஒரு சில இடத்துல வந்து கார்னர் பண்ணுறாங்க. என்னென்னா சண்டை உங்களுக்கும் எனக்கும் தான், அவரை வலிக்காதீங்க அப்படின்னா என்ன அர்த்தம்னா, bjp வந்து ஒரு வீக்கான கட்சி இல்லை, அதனால எங்களுக்கு பாதிப்பு வந்துடும், அதை தொடாதீங்க, ஏன் அதை பற்றி பேசுறீங்க, எங்களை பற்றி பேசுங்கன்னு அஇஅதிமுக பொதுச் செயலாளர் சொல்கிறாரு.
அதாவது நாங்கள் தான் கூட்டணிக்கு தலைமை, bjpன்னு போனால் வந்து நம்ம பலவீனம், கூட்டணியோட பலவீனம் எக்ஸ்போஸ் ஆயிருமா?
ஆமாம், நாங்கள் தான் பலவீனம், பலவீனத்தை வச்சு எங்களை வந்து குறைத்து மதிப்பிடாதீங்க, எங்களுக்கும் உங்களுக்கும் தான் சண்டை, நீங்கள் அவங்கள பற்றி பேசி இது வந்து சட்டமன்றத்துக்கு உண்டான தேர்தல், அதை பண்ணாதீங்க அப்படின்றது சொல்கிறாரு. இன்னொரு விஷயம் முதலமைச்சர் என்ன சொல்கிறாருன்னா,
ஆனால் அதில் எனக்கு ஒரே ஒரு சந்தேகம் தான் கோட்டி. அதாவது அந்த கூட்டணியோட பலவீனமாக அதில் இருக்கக்கூடிய பிரச்சனையாக வந்து உண்மையிலேயே ஒரு நெருடலாக வந்து பாஜக இருக்குன்னா எதிரணியில் இருக்கக்கூடிய திமுக அந்த கூட்டணி கட்சிகள் அதை பயன்படுத்த தானே நினைப்பாங்க.
கண்டிப்பாக பயன்படுத்துவாங்க. எது வந்து வீக் பாயிண்ட்டோ அந்த இடத்துல தானே திருப்பி திருப்பி அடிப்பாங்க. அதனால தான் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா மாநில சுயாட்சி பேசுகிறாங்க, பாஜக வந்து புற வழியில் உள்ளே வருது, போதிய பணம் கொடுக்கல, போதிய பணம் கொடுக்கலன்னு திமுக சொல்லுதுன்னா அதற்கு வந்து கருத்துக்கு கருத்து புள்ளி விவரம் சொல்கிறது பதில் கிடையாது. அது சொல்லலாம், காசை கொடுத்துட்டு சொல்லலாம். உதாரணத்துக்கு மெட்ரோ ரயிலில் கொச்சிக்கு 146 கோடி கொடுத்தாங்க, தமிழகத்துக்கு ஒன்றுமே கொடுக்கல. சதன் ரயில்வேல பட்ஜெட்டில் இந்த அளவு தான் இருந்தது. சதன் ரயில்வேல என்ன பணம் கொடுத்தீங்க? நீங்கள் ஒரு ரயில்வேல நீங்கள் நிறைய நேரம் கவர் பண்ணியிருக்கீங்க, உங்களுக்கே தெரியும். அப்போது பணமே கொடுக்கல. அதேமாதிரி எஸ்எஸ்ஏ அதாவது 2151 கோடி கொடுக்கல, அது நிதர்சனமாக இருக்கிற உண்மை. சரி, இதெல்லாம் கூட விட்டுருங்க. சைக்ளோன் ஓக்கி, கஜா இந்த மாதிரி புயலில் பாதிக்கப்பட்டவங்களுக்கு தமிழகத்தில் கேட்ட நிதி கொடுக்கல. இதே வந்து உங்களுக்கு பீகாரில் வெள்ளம், உத்தரப்பிரதேசத்தில் வெள்ளம்னா தமிழகத்தை விட அதிகமான நிதி அங்கே கொடுக்கப்பட்டது.
கடைசியாக மிக்ஜாம் வரைக்கும் வந்துட்டு போயிடுச்சு.
கடைசியாக வயநாட்டில் மக்கள் பார்த்தாங்க எப்படி மலமலையாக சாஞ்சி ஆதிவாசிகளாகட்டும், பூர்வ குடிகளாகட்டும், காட்டுவாசிகளாகட்டும் எல்லாருமே வந்து அங்கே போய் டூருக்கு போனவங்க வந்து எல்லாருமே பாதிக்கப்பட்டாங்க. ஆனால் அவங்களுக்கு காசே கொடுக்கல. நம்ம கேரளா நீதிமன்றம் வந்து என்னங்க இது அரசு, மத்திய அரசு உதவி பண்ணாத ஒரு மத்திய அரசுன்னு சொல்லி அவங்களே கடுமையாக விமர்சனம் பண்ணாங்க. அப்போ தென்னிந்தியான்னு பார்க்கும்போது
அதுக்கு உபயோகப்படுத்தின ஹெலிகாப்டருக்கான காஸ்ட்டை கூட வந்து மாநில அரசு தான் கொடுக்கணும்னு சொல்லி பில்லு கொடுத்துருந்தாங்க.
கொடுக்கணும் பில்லு கொடுத்துருந்தாங்க. அப்போ இந்த அளவில் தான் இருக்குது மத்திய அரசு. அதிமுக வந்து bjpயை வந்து கொள்கை ரீதியாகவோ இல்லை எஸ்ஏஆர் விஷயங்களை எதிர்க்கலனாலும் ரெண்டு விஷயம் தரமாக செஞ்சாங்க. ஒன்று, bjpக்கு யாருன்னா போய் அதிமுகலேருந்து பார்த்தாங்கன்னா அவங்கள கட்சியை விட்டு நீக்கிறது. உதாரணம் செங்கோட்டையன்.
உட்கட்சி விஷயத்தில் தலையிடாதீங்க, நாங்கள் பார்த்துக்கிறோம் ஒன்று. ரெண்டாவது, bjpயோட எங்களை சேர்த்து வச்சு எங்களை வந்து குறைச்சி மதிப்பிடாதீங்க. அது ஒரு சிறிய கட்சி, எங்கள் சூழ்நிலை அப்படி, அதனால் கூட்டணி வச்சிருக்கோன்றதை முதலமைச்சருக்கே சொல்லிட்டார். அப்போ இது என்ன ஆக போகுதுன்னா, இவங்க வந்து bjp எதிர்ப்பு அரசியலை திமுக தீவிரப்படுத்தும். அதிமுக bjpலேருந்து தள்ளி இருந்துக்கிட்டு அவங்க திமுக எதிர்ப்பு அரசியலை பண்ணும்போது 2000 இது வந்து கிட்டத்தட்ட டிசம்பர் வரப்போகிறோம், இப்போ நவம்பர் வந்துட்டோம். இதுக்கு மேலே வந்து அது இருதுருவ அரசியலாக போயிட்டு பைப்பாளராக தான் போகும். காரணம் என்னன்னா, என்னதான் மற்றதெல்லாம் சொன்னாலும் bjp வந்துங்க அதிமுகவுக்கு தெரிந்தோ தெரியாமல் நிறைய நெருடல் பண்ணிட்டாங்க. அண்ணாமலை போன்றவர்கள் இன்னி கூட என்ன பேச போறல, அவர் தனியாக ஒரு கட்சியை தொடங்க போகிறாரு, அவர் வந்து அமித்ஷாக்கு ஜிக்கு வேண்டி தான் நான் கம்மின்னு இருக்கேன், இல்லைன்னா நடக்கிறதே வேற. என்ன நடக்கும்? தனியாக போய் நின்னீங்க, நடந்தீங்க, என்ன பண்ணீங்க? NDA கூட்டணியை ஒரு சீட்டுக்கும் இல்லாமல் அதிமுகவும் தோற்று போய் நீங்களும் தோற்று போய் இன்றைக்கி 40 பாராளுமன்ற உறுப்பினர்கள் போனவங்க வந்து ஏதோ வந்து NDAக்கு எதிரானவர்கள் அப்படின்ற மாதிரி. அப்படி கிடையாதுங்க.
இப்போ அவங்க செயல்பாடு வந்து இந்த கூட்டணி இன்னும் வந்து ஒரு பலவீனப்படுத்திக்கிட்டே தான் இருக்கா அண்ணாமலை போன்றவர்களோட.
ஆமாங்க, அண்ணாமலையோட வேலையே வந்து இந்த கூட்டணியை பலவீனப்படுத்துறது அது போல தானே இருக்குது அவரோட செயல்பாடுகள். அதாவது நீங்கள் முதலமைச்சர் வேட்பாளர் கிடையாது, யார்? அண்ணாமலை கிடையாது. இருந்தால் நயினார் நாகேந்திரன். அந்த கூட்டணியில் இது எத்தனை சீட்டு தர போகிறாங்கன்னு தெரியல. என்ன 50 சீட்டு கொடுத்துருவாரா எடப்பாடி பழனிசாமி? 50ல் 40 ஜெயிச்சிருவீங்களா? முதலமைச்சராக உட்காந்துருவீங்களா? இல்லாத ஒரு ஃபார்முலாவை மகாராஷ்டிரா மாதிரி ஆகிடும், சிண்டே உருவாக்குவார், நான் அத்தை பண்ணுவேன் இத்தை பண்ணுவேன் இப்படி பண்ணுவேன்னு சொல்லிட்டு இப்படி அதான் நண்பர் சொன்னார், பூச்சாண்டின்னு தான் சொன்னார். கிட்டத்தட்ட அந்த வேலையை தான் பண்ணுறாங்க. காசு கீசு திருடி இருந்தால் அவங்க பார்த்து பயப்படுறது நியாயம். மற்றபடி தமிழக அரசியலில் பாரதிய ஜனதா கட்சி பண்ணுறது பூச்சாண்டி. இன்னொன்று, எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு வாய்ப்பு கிடைத்தா கூட்டணி விட்டு கடந்த காலத்தில் வெளியில் போயிருக்கார். திராவிட கட்சிகள் இரண்டு கட்சிகளுக்குமே நான் சொல்கிறேன், வாய்ப்புன்னு ஒன்று வந்ததுன்னா bjp வச்சு செய்வாங்க, அதிலெல்லாம் டவுட்டு கிடையாது. வர தேர்தல் இரண்டு அணி தான். இதில் தவெக மற்றவங்க இவங்களுக்கெல்லாம்
இல்லை, நீங்கள் என்ன உங்கள் பேச்சில் நான் புரிஞ்சுக்கிறது என்னன்னா, bjpயை கழட்டி விட்டுருவாருன்ற நினைக்கலாமா எடப்பாடி?
இல்லை, ஆல்ரெடி கைட்டி விட்டுருக்காருல்ல, அதுவும் இன்னொன்று பண்ணியிருக்காருல்ல.
ஆ ம்.
ஏங்க அரசியலில் வந்துட்டு சூழ்நிலைக்கு ஏற்றார் போல் நண்பர் சொன்னார், அவருக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குது, கட்சியில் நிறைய ப்ராப்ளம் இருக்குது, அதெல்லாம் சரி செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அப்படி அதெல்லாம் சரி செய்யும்போது பாரதிய ஜனதா கட்சி எதுக்கு? ஒருவேளை அதிமுகவுக்கு பழைய இடத்துக்கு போகுது, 35% 40% வாக்கு வங்கி வருதுன்னா அதிமுக எதுக்கு கூட்டணி? திமுகவும் அதை தான் பண்ணும். திமுகவுக்கும் நாளைக்கு வலிமையாயிட்டு டெல்லியில் இருக்கக்கூடிய congress தலைவர்கள் வந்துட்டு எங்களுக்கு 80 சீட்டு வேணும், ஆட்சியில் பங்கு வேணும், அப்புறம் rahul gandhi வச்சு நாங்கள் சைலண்ட்டாக வந்து vijay கிட்ட பேசுவோம் அப்படின்னா தாராளமாக பேசினுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரும் அனுப்பக்கூடியவர் தான். அதனால் இந்த தேசிய கட்சிகள் வந்து தமிழகத்தில் வந்து சிண்டு முடிச்சு விடலாம். ஆனால் இங்கே கூடிய ஆள வேண்டியவங்க யார்? இங்கே இருக்கக்கூடிய மாநில கட்சிகளோட அந்த கம்பீரத்தையோ அந்த கோட்பாடை வந்து குறைக்க முடியாதுன்னு நான் நம்புகிறேன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.